பன்னீர்செல்வம், இந்த வருஷம் நான் மாந்தோப்பு குத்தகை எடுக்கிறதுக்கு நீ மட்டும் கொஞ்சம் ஒத்தாசை பண்ணு, அப்புறம் பாரு.
Don't worry, நான் இருக்கேன்ல.
மூணு வருஷமா நான் தான் மாந்தோப்பு குத்தகை எடுக்கிறேன். ரெண்டு வருஷமா லாஸ், போன வருஷம் தான் காசு.
அது எப்படி?
முத வருஷம் குத்தகை நம்ம சுக்கா ஊர் மைனர் துக்காராம் எடுத்து கொடுத்தாரு. அவருக்கே உடம்பெல்லாம் வியாதி, காய் பிடிக்கங்காட்டி மரத்துல நோய் பிடிச்சு போச்சு. அதுக்கு கேக்குதுல்ல? அதுக்கு அடுத்த வருஷம் இந்த ஈச்சம்பட்டி மைனர் நாச்சி முத்து எடுத்து கொடுத்தாரு. கொடுக்கும் போதே மனுஷனுக்கு மூஞ்சி சரியில்லை, வெடிச்சது பாதி வெம்புனது பாதி, வெண்டக்கா முதலுக்கு சுண்டக்கா லாபம்னு ஆச்சு. போன வருஷம் தான் என் புண்ணியவன் பட்டாளத்து மைனர் கைராசி இலக்கி ஒரு காயா சக்க போடு போட்டுச்சு. விட்டதெல்லாம் புடிச்சேன்.
இந்த வருஷமும் அவனையே பிடிக்க வேண்டியதானே?
போயிட்டானே, விட்டதடி ஆசை வெளாம்பழத்து ஓட்டோடன்னு. அதனாலதான் ஒன்ன பிடிச்சேன். பன்னீரு, என் ஆசையில வெந்நீரை ஊத்திடாத.
இதோ பாரு மயில் தோகை, எப்போ எங்க வெந்நீரை ஊத்தணும் தண்ணீரை ஊத்தணுங்கிறது இந்த பன்னீருக்கு தெரியும். Don't worry.
அப்பா, இது போதும் எனக்கு.
எல்லாரும் சத்தம் போடாம இருங்க, ஏலம் தொடங்க போகுது. தலைவர் வந்துகிட்டு இருக்காரு.
என்ன பெரிய இவளா? இந்த புடுறாணி அவ என்ன கேட்டாலும் சரி, நம்ம மட்டும் விடவே கூடாது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காவ?
பத்து ரூபா தானே இருக்கு. சரி, ஏலத்தை ஏத்தி விட்டு போவோமே.
மைனர் உட்கார்ந்திருக்க தோரணையை பார்த்தா மாந்தோப்பு என்ன, ஏலக்காய் தோப்பையே குத்தகை கெடுக்கலாம் போல இருக்கே.
இந்தப்பா, கையில கேமரா வச்சு படம் எடுத்துட்டு இருக்காரு, அந்த ஆள் யாரு?
அவரா? வையம்பட்டி ஐயா பிள்ளை இல்ல, அவரு மருமகன், பட்டணத்துல இருந்து வந்திருக்காரு.
ஆஹா.
ஆமா, அங்க சிகப்பு தலப்பா கட்டிக்கிட்டு செந்தூரப்பட்டு வச்சிட்டு இருக்காரு, அந்த ஆள் யாரு?
அவன் குடுகுடுப்புக்காரன்.
ஆஹா.
ஆமா, அரண்டவங்கனுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி நீ ஏன் தம்பி யார கண்டாலும் யாரவன் யாரவனு கேட்டுக்கிட்டு இருக்கிற?
ஒண்ணு இல்ல, சும்மா தெரிஞ்சுக்கலாம்தான்.
ஆஹா.
வணக்கம். முன்பணம் கட்டவங்க எல்லாரும் வந்துட்டாங்களா?
எல்லாரும் வந்திருக்காங்க ஐயா.
அப்ப ஏலத்தை தொடங்கலாமா?
தொடங்கலாம் ஐயா.
நம்ம அம்மன் கோயிலுக்கு சொந்தமான மாந்தோப்பு குத்தகை இந்த வருஷம் ரூபாய் ஐநூறு.
மைனரு ஐநூத்தி ஐம்பது கேப்பமா?
எழுநூத்தி ஐம்பதுங்க.
அடப்பாவி, அவனை தாண்டா.
யாரக்கா சொல்ற?
என்னடா எடுத்த அடுப்புல விஷம் ஏற மாதிரி ஏத்தி விட்டுட்டான்.
நீ விடாத. அக்கா ஏத்து, அக்கா ஏத்து, அக்கா ஏத்து.
சும்மா இருடா, முடியா முஞ்சி மூதேவி. மைனரு
don't worry.
எட்டு நூறு.
எட்டு நூத்தி ஐம்பது.
தலைவரே தொள்ளாயிரம்.
யாருக்குடா கேட்ட?
உனக்கு தான்க்கா.
நீ கேட்டீன்னா முந்தையில எழுதி போடுவாங்கடா. நான் ஒருத்தர் இருக்கல, நான் கேப்பல.
சரி.
தொள்ளாயிரம் ரூபாய் ஒன்பது ரூபாய். என்ன மைனரு?
கூட ஒரு ரூபாய் ஏத்தி இருக்கலாம்.
அவசரப்படக்கூடாது.
அதுக்கு மேல ஐம்பது வச்சு கேளு பிள்ளை.
அதுக்கு மேல ஐம்பது.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஒரு தரம். மேல யாராவது கேக்குறீங்களா?
மைனரு
don't worry, மயில் தொகைக்கா நான் கேட்கிற ஆயிரத்து ஐம்பது.
அவ முகத்தை பாரு.
அதுக்கு மேல கேட்க அவளுக்கு என்ன வக்கு இருக்கு?
நம்ம கிட்ட ஆயிரம் ரூபாய் தானே புள்ள இருக்கு.
இந்த வருஷமும் குத்தகை போச்சண்ணே.
சிட்டுக்காக நான் கேட்கிறேன் ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் ஒரு தரம். மேல யாராவது கேட்க போறீங்களா? வேற யாராவது கேட்க போறீங்களா? ரெண்டாயிரம் ரெண்டு தரம்.
யோ, என்னய்யா பேசாம இருக்கே? ரெண்டாயிரத்தை கேட்டு விட்டாங்க ஐயா. அந்த வெடக்குட்டி என்கிட்ட வீம்புக்கு வர்றா. ஐயோ, ஒரு ஐம்பது ரூபாய் மேல வச்சு அமுக்கு.
எங்க இருந்து அமுக்கிறது? சட்டியில இருந்தா தானே அவப்பையில வரும். என்கிட்ட ஆயிரத்தி ஐம்பதுக்கு மேல ஒரு பைசா கிடையாது.
யோ யோ யோ, கழுத்துல போட்டுக்கிற சங்கிலியை கொடுத்துட்டு போனா நாம அமுக்கலாமே.
ரெண்டாயிரம் மூணு தரம் ஏலத்தை விட்டாச்சு. இந்த பிள்ளை சிட்டு மிச்ச பணத்தை கொண்டாந்து கட்டு. சடையன் தங்கச்சி சிட்டுன்னு போட்டு ஏலத்தை பதிவு பண்ணிக்க.
சரி.
மயில் தொகைக்கு வழக்கம் போல ஒருத்தன் ஏலம் கேட்டான் சரி, ஆனா சடையன் தங்கச்சி சிட்டுக்கு இவன் ஏன் ஏலம் கேட்டான்? விஷயம் இல்லாமையா இருக்கும்?
சோழியன் குடுமி சும்மா ஆடுமா? நீங்க சொல்றது மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கும்.
இப்ப அழுது என்ன பண்றது? இந்த ரோசம் முத்துரனையும் முதல்ல இருந்திருக்கணும். அன்னைக்கு உனக்கு மூக்குத்தி போட்டா, இன்னைக்கு உனக்காக வக்காலத்து வாங்கி ஏலத்தை எடுத்து போட்டான். இந்த பாரு பிள்ளை, உனக்காக அவன் எதுக்கு வக்காலத்து வாங்கணும்?
எனக்கு என்னன்னு தெரியும், அந்த ராசா எனக்காக ஏலம் கேட்கும் நான் கண்டனா பொசுக்குன்னு கேட்டுடுச்சு.
மானம் போச்சே, ஊர் பேசுதே. ஏண்டா இவ்வளவு தேள் கொட்டினா அவனுக்கு ஏன் நரி கட்டணும்னு? இனிமே உன்னை எவன் கட்டிக்குவா? அந்த ராசா பையன் தான் கட்டிக்கணும். கட்டிக்குவானா? மச்சி வீடு குச்சி விட்டை ஏத்துக்குமா?
என்ன மன்னிச்சுட்டே, நான் எல்லாத்தையும் விளையாட்டுத்தனமா நினைச்சிட்டேன். தெரிஞ்சும் உன் தங்கச்சி தப்பு பண்ணுமா பண்ணாதான்னு உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியும் சிட்டு, நான் உன்னை நெருப்பால வளர்த்திருக்கிறேன். வாய் புளிச்சதோ காய் புளிச்சதோன்னு பேசுற பயல்களுக்கு முன்னாடி நான் வழக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா?
நடந்தது நடந்து போச்சு, இனிமே நான் புத்தியா பொழிச்சுக்கிறேன். இந்த ஒரு வாட்டி மன்னிச்சுடனே.
சரி சரி, போய் மூஞ்ச கழுவிட்டு வந்து சொத்த பங்கு போ.
Good morning sir. பாப்பா கணேஷ், என்ன ஒரே குஷியா இருக்க? ஆனந்தம் என் வாழ்க்கையில ஆரம்பமாயிடுச்சு சார். முருகன் அருளால எனக்கு வேலை கிடைச்சிடுது. Very good, congrats. Thank you sir. ஆமா, எந்த கம்பெனி, என்ன வேலை, என்ன சம்பளம்? Monthly salary three hundred rupees sir. ஆறு மாசத்துக்கு அப்புறம் வேலை பர்மனெண்ட் ஆயிட்டா ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க. மாடர்ன் ட்ரேடர்ஸ் கம்பெனில சேல்ஸ்மேன். இருநூறு ரூபாய் டெபாசிட் கட்டி வேலையில சேரணும். நல்ல வேலையா என் செக் புக்ல ஒரே ஒரு லீஃப் இருக்கு. பேங்க் பேலன்ஸ் கரெக்டா இருநூறு ரூபாய் இருக்கு. No problem. உங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். நல்லா இருப்பா, வாழ்க்கையில நீ கண்டிப்பா முன்னுக்கு வந்துருவ. நான் கொடுக்குற செக்கெல்லாம் யாரோ ஒருத்தர் வாங்கிக்கிறாங்கன்னு மளிகை கடைக்காரன் பால்காரன்லாம் சொன்னாங்க. அந்த செக்கெல்லாம் இன்னும் மாத்த வேற இல்லை. யார் அந்த ஆளு?
நான் தான் அந்த ஆளு.
உமா, நீ எப்படி இங்க?
என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்தேன்.
ஆமா, எல்லா கிட்ட இருந்து நீ தான் செக்க வாங்கிக்கிறியா?
ஆமா.
இதெல்லாம் ஏன் இன்னும் மாத்த வச்சிருக்க?
பணம் வாங்குறதுக்காக இதெல்லாம் நான் வாங்கலீங்க. அதுல இருக்கு பாருங்க உங்க கையெழுத்து. அதை பாத்துக்கிட்டே இருக்கிறதுக்காகத்தான் வாங்கினேன். இதெல்லாம் நான் எப்பவும் மாத்த மாட்டேன்.
சூப்பர் மார்க்கெட் ரெண்டு
ரெண்டு ரெண்டா ஒரே ரெண்டா?
ஒரே ரெண்டு.
யாராவது ஒருத்தர் கேளுங்க சார்.
நான் வாங்குறேன்.
நான் வாங்குறேன். நான் வாங்குறேன்.
ப்ளீஸ், நான் வாங்குறேன்.
நான் வாங்குறேன். நான்
வாங்குறேன். ஏன் சிரிச்ச?
அன்னைக்கு நீங்க சொன்ன ஜோக்க நினைச்சு சிரிச்சேன்.
என் கண்மணி உன் காதலி இளமாங்கனி உன்னை பார்த்ததும் சிரிக்கின்றதே சிரிக்கின்றதே. நான் சொன்ன ஜோக்கை கேட்டு நாணமோ நீ நகைச்சுவை மன்னன் இல்லையோ?
நல்ல சுண்டல் போங்கோ.
என் மன்னவன் உன் காதலன் என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறான், கதை சொல்கிறான். அம்மம்மா இன்னும் கேட்க தூண்டுமோ? நீ ரசிக்கின்ற கண்ணி இல்லையோ?
என் கண்மணி.
இருமான்கள் பேசும்போது மொழியேதம்மா, பிறர் காதில் கேட்பதற்கும் வழியேதம்மா.
ஒரு ஜோடி சேர்ந்து செல்லும் பயணங்களில் உறவன்றி வேறு இல்லை கவனங்களில்.
இளமாமையில்
அருகாமையில்
வந்தாடும் வேளை இன்பம் கோடி என்று அனுபவம் சொல்லவில்லையோ.
இந்தம்மா கருவாட்டு கூட முன்னாடி போ.
என் மன்னவன் உன் காதலன் என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறான், கதை சொல்கிறான். அம்மம்மா இன்னும் கேட்க தூண்டுமோ, நீ ரசிக்கின்ற கண்ணி இல்லையோ?
என் கண்மணி.
தேனாம்பேட்டை சூப்பர் மார்க்கெட் இறங்கு.
மெதுவாக உன்னை கொஞ்சம் தொட வேண்டுமே, திருமேனி எங்கும் விரல்கள் பட வேண்டுமே.
அதற்காக நேரம் ஒன்று வர வேண்டுமே, அடையாள சின்னம் ஒன்று தர வேண்டுமே.
இரு தோளிலும் மணமாலைகள்
கொண்டாடும் காலம் என்று கூடும் என்று தவிக்கின்ற தவிப்பென்னவோ?
என் கண்மணி உன் காதலி இளமாங்கனி உன்னை பார்த்ததும் சிரிக்கின்றதே சிரிக்கின்றதே. நான் சொன்ன ஜோக்கை கேட்டு நாணமோ, நீ நகைச்சுவை மன்னன் இல்லையோ.
என் மன்னவன் உன் காதலன் என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறான், கதை சொல்கிறான். அம்மம்மா இன்னும் கேட்க தூண்டுமோ, நீ ரசிக்கின்ற கண்ணி இல்லையோ?
என் கண்மணி.
ஏன் சார் நீங்க தேனாம்பேட்டை சூப்பர் மார்க்கெட்ல இறங்க வேண்டியவங்க தானே?
ஆமா, வந்தாச்சா?
அது போயிடுச்சு சார், இது பாரிஸ் சார்.
ஐயோ,
இருங்க இருங்க, எங்க போறீங்க? வந்து பெனால்டி கட்டிட்டு போங்க. வாங்க.
சில்லறை வச்சிருக்கியா? அப்ப சரிதான். சிட்டு, உன் சார்பா மாந்தோப்ப ஏலத்துல எடுத்ததுல உனக்கு கோபமா?
நீ யாரு ஐயா எனக்காக ஏலம் கேக்குறதுக்கு?
நான் யார சிட்டு, நான் யாருன்னா கேட்டேன்.
ஊர் கேட்டுடுச்சு.
இதுல ஊர் கேட்கறதுக்கு என்ன இருக்கு? ஏலம் எடுக்கிறதுக்கு உங்க கையில இருந்த பணம் போதல, அது தெரிஞ்சுதான் என் சிட்டுவுக்காக நான் இருக்கேன்னு காட்டிக்கிட்டேன்.
அப்படி காட்டிக்கிட்டதுனால தான் ஐயா எங்க மானம் மரியாதை எல்லாம் போயிடுச்சு. உனக்கும் எனக்கும் தொடர்பு இருக்குன்னு ஊரு பேசிடுச்சு.
உனக்காக ஏலம் எடுத்ததுல இப்படி ஒரு அர்த்தம் வரும்னு நான் நினைக்கவே இல்லை.
நீ நினைக்க மாட்டே, அது எனக்கு தெரியும். ஆனா மத்தவங்க நினைக்கிறாங்களே, ஆயிரம் ரூபாய் பெறாத தோப்புக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டா அது என்னடா பணம்? நல்ல வழியில சம்பாதிச்ச பணமா? ஒரு பொம்பளைக்காக ஒருத்த இப்படி கேட்பானான்னு கேக்குறாங்களே. இது பரியா, இனிமே என்ன சந்திக்க வேண்டாம், என்னோட பேச வேண்டாம்.
சிட்டு, எங்கிட்ட இருக்கிற பணமே உன்னை எனக்கு பகையாக்கும்னா அப்படிப்பட்ட பணம் எனக்கு தேவையில்லை. இப்ப சொல்லு, இந்த நிமிஷமே அவ்வளவு பணத்தை கொண்டாந்து உன் காலடியில போட்டு கொடுத்துறேன்.
கொளுத்துறதுனால மட்டும் வந்த அவமானத்தை போக்கிட முடியுமா?
வேற என்ன என்னதான் செய்ய சொல்றேன்?
இந்த ஊரும் உலகமும் எவங்கிட்டயாச்சும் பணம் இருந்தா அவ ஆட்டம் போடுறவன், அதிகாரம் பண்றவன், சுயநலக்காரன் அப்படின்னு எல்லாம் நினைக்குது. அத்தி பூத்த மாதிரி எவனாவது ஒரு பணக்காரன் நல்ல மனசோட ஏழை பாளைங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறவனா இருந்தா அவன் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துது. அவன் இன்னும் பணக்காரனா இருந்தா நமக்கு நல்லதுன்னு நினைக்குது. இந்த ஊரும் உலகமும் உன்னை அப்படி நினைக்கணும் ராசா.
அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லு.
நீ பிறந்த இந்த மண்ணுல உருப்படியா ஒரு பள்ளிக்கூடமோ கோயிலோ எதுவுமே இல்லை. நெருப்புல போட்டு கொளுத்துறேன்னு சொன்னியே, அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஊர் அம்மன் கோயில நல்லா கட்டு, புள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தை புதுசா கட்டி கொடு. இதையெல்லாம் நீ செஞ்சியானா ஊர் உன்னை வாழ்த்தும். உனக்கு பணம் பெருசில்ல, குணம்தான் பெருசுன்னு பேசும். இப்படிப்பட்ட வசந்த மனுஷனுக்கு தான் தங்கச்சியை கட்டி தரணும்னு என் அண்ணனே உன் வீட்டு வாசல்ல வந்து தவம் கிடக்குய்யா. அன்னைக்கு நீ தாலி கட்டு, அதை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன். இன்னைக்கு தலை குனிஞ்சு நடக்கிறவ அன்னைக்கு தலை நிமிர்ந்து நடப்பேன்.